மக்களே வணக்கம். செம்பருத்தி பூச்செடியோட கட்டிங் வைக்க போகிறோம்.
ஒரு பெரிய குச்சி எடுத்துட்டு, செம்பருத்தி குச்சி எடுத்துட்டு ஒரு அடி கேப்பில் வச்சு வெட்டி அதை பதியம் போடுறோம். അത് വേസ്റ്റാണോ? ഒരു കമ്പ് എടുക്കാൻ പറ്റത്തില്ല അതല്ലേ? എത്ര എണ്ണം വയ്ക്കും?
ഒരെണ്ണത്തിനകത്തോ?
രണ്ടെണ്ണം കൂടെ വെച്ചോ.
ഇതിനകത്ത് തന്നെ.
ആ, പിന്നെ അല്ലാതെ വേറെ ചട്ടിയില്ലല്ലോ.
മാത്രമാണ് മൂന്ന്.
ഏ?
അത് മൂന്ന് ഇതിനകത്ത് ബാക്കിയുള്ളത് നോക്കുമ്പോൾ എടുക്കാമല്ലോ.
ആ. ആ. വേണ്ടാത്ത സൈഡ് சின்ன சின்ன கிளைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரான்ச் எடுத்து கட்டிங் வைக்கிறாங்க.